அபிராமி அந்தாதியில் 71வது பாடல், மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பாதாம் புயத்தாள் பணிமாமதியின் குழவித் திருமுடி கோமளையாமடை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. பாடலின் பொருள்: அபிராமி தேவி எவருக்கும் இணையில்லாத திருமேனி அழகுடையவள். வேத பொருளிலே திருநடம் புரிந்த சிவந்த பாதத் தாமரைகளை உடையவள். குளிர்ந்த இளம்பிறையை தன் திருமுடிகளில் சூடிய கோமலவள்ளி, இனிமையான கொம்பான தேவி இருக்க நெஞ்சே ஊக்கம் குறைந்து ஏக்கம் கொள்ளாதே. உற்ற இடத்தில் ஊன்றுகோலாக அன்னை இருக்க உனக்கு என்ன குறை? திருச்சிற்றம்பலம்.